Pradeep Antony அவர்களுக்கு அப்புறம் Muthukumaran என்ற பேருக்கு முகத்தை காமிச்சு வீடியோ போட்டு கேள்வி கேட்கிற மக்களோட படைய இந்த சீசன்ல ஒரு போட்டியாளருக்கு பார்க்க முடியுது அப்படின்னா அது முத்துக்குத்தான். Archana அவர்களுடைய தேவையில்லாத வேலைகள், முத்துக்குமரனோட பேரை கெடுப்பதற்காக அவங்க பண்ற விடயங்கள், அருண் அப்படின்ற ஒரு நபரால ஒரு டாப் த்ரீக்குள்ள கூட வர முடியாத ஒரு நிலை இருக்கு. Muthukumaran அவர்கள் டைட்டில் வின்னர் அப்படி என்பதை மக்கள் முடிவு பண்ணிவிட்டார்கள் மூணாவது கிழமையே. அதை கெடுப்பதற்கு நிறைய பேர் சௌந்தர்யாவோட பெய்ட் பிஆர், ஜாக்லினோட பெய்ட் பிஆர், இப்போ அருணுக்கு இவங்க அப்படியே இதற்கு முதல் வந்து மறைமுகமாக வேலை செய்த Archana அவர்கள் இப்போ வந்து டைரக்டாவே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஒண்ணுமே இல்லாத ஒரு விடயத்துக்கு. ஸோ அப்போ மக்கள் வந்து முகத்தை காமிச்சு வீடியோ போட்டு, ஏன்னா இப்போ அருணுக்கு ஜாக்லினுக்கு சௌந்தர்யாவுக்கெல்லாம் காசுக்கு வேலை செய்யற கூட்டமும் பெய்ட் போர்ட்ஸும் தான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இருக்கு. முத்துக்கு மட்டும்தான் உண்மையான மக்களோட சப்போர்ட் இருக்கு. அப்ப பல மக்கள் Archanaவை கேட்கின்ற செருப்படி கேள்விகள் அப்படின்னு வந்து பார்க்க முடியுது காலையில எழுந்தோடனேயே. அதுவும் காலையில இப்ப இவ்வளவு கொட்டுகின்ற மழை, அதுல கூட மக்கள் வந்து ஒருத்தர் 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 ஒருத்தருக்காக குரலை கொடுக்குறாங்கன்னா அந்த அளவுக்கு Muthukumaran அவர்களுடைய அந்த குணம் தான் காரணம். சரிங்களா? மக்களோட முக்கியமான கேள்விகள் Archana அவர்களுக்கு, நீங்க Muthukumaran அவர்கள் போன பிக் பாஸ்ன்றது ஒரு பொதுவான நிகழ்ச்சி, அது பர்சனல் இல்லை. போன சீசன் எப்படி வின்னர் ஆனாங்கன்னு தான் அவர் வந்து சொன்னார். அதுல எந்த குறையுமே இல்லை. அதற்காக நீங்க அவ்வளவு தூரம் ஒரு ஏழு எட்டு ரீட்வீட், அதாவது எந்த ஃபேக் ஐடியோ முத்துவை பத்தி அபியூஸ் பண்ணி தப்பா போடுற எல்லா ட்வீட்டையும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு ட்வீட்டு கிட்ட இந்த ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. சரி, அப்போ பல மக்கள் வந்து இவங்க மேல இவங்களையா வின்னர் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி, இவங்க வின்னர் ஆக்கான பிரதீப் ஆண்டனி, பிரதீப் ஆண்டனின்ற ஒரே ஒரு பேரால தான் இவங்க வந்து டைட்டில் வின் பண்ணாங்க. அப்ப மக்களோட கேள்விகள் இவங்களுக்கு முதலாவது கேள்வி, ஃபர்ஸ்ட் இவங்க வந்து அஞ்சாவது வீக் வருவாங்க. அந்த வீக் ஃபுல்லாவே இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. மூச்சு திணறல் வரும், அழுவாங்க, அழுதுகிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க, மெடிக்கல் ரூமுக்கு போவாங்க. ஆனா இந்த நபர் அந்த வார நாமினேஷன்ல வரைக்குள்ள கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஓட்டுக்கு மேல வந்துச்சு. அதுக்கு முதல் பிரதீப்புக்கு தான் அப்படி ஓட் வந்துச்சு, வேற யாருக்கும் ஒரு லட்சம் ஓட்டை தாண்டதே அதிசயமா இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள ஒண்ணுமே பண்ணாத Archana, அழுதுகிட்டு இருந்த Archanaக்கு அந்த ஓட்டு எப்படி வந்துச்சு? அது முதலாவது கேள்வி. மக்கள் அவங்கள டேக் பண்ணி டைரக்டா கேட்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி, ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, நீங்க அருண் அவர் அருண் வந்து வாயை மட்டும் வச்சு வின் பண்ண முடியாதுன்னு முத்துவப்பா சொன்னாரு. அது எவ்வளவு பெரிய தப்பான விடயம். பிக் பாஸ்ல நடந்த இந்த சீசன் எட்டுல பதினஞ்சு டாஸ்க்ல பத்து டாஸ்க்கு Muthukumaran அவர்கள் வின் பண்ணியிருக்காங்க. முத்துவால தான் பல தடவை பாய்ஸ் டீம் வின் பண்ணியிருக்கு. நீங்க Archana உங்களுடைய சீசன்ல எத்தனை டாஸ்க் வின் பண்ணீங்க?
அப்படின்னு கேட்ட அடுத்த கேள்வி. அடுத்தது வந்து அடுத்தவங்க பேரை சொல்லித்தான் நீங்க வின் பண்ணியிருக்கீங்க. ஒன்று வந்து பிரதீப்போட பேர், இன்னொன்று வந்து வினுஷாவோட பேர். இதனால தான் உங்களுக்கு எழுபத்தஞ்சு வீதத்துக்கு மேல ஓட் வந்து வந்துச்சு. ஆனா இங்க முத்துக்குமரன் அப்படின்னு ஒரு நபர் முதலாவதாக இருப்பதற்கான முத்துக்குமரன் மட்டுமே. சில சில Archana ஃபேன்ஸ் வந்து ஏதோ ஒரு வீடியோ போடுறாங்க, ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸும் அவங்கள புகழ்ந்தாங்க, இப்படி ஒரு எபிசோட காமி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. அந்த சவுண்டை கூட அப்படின்வாங்கல்ல, அந்த சவுண்டை கூட அப்படின்றது யாரால நடந்தது? பிரதீப் ஆண்டனி. அந்த பிரதீப் ஆண்டனிக்கு நடந்த துரோகம். அந்த துரோகத்துக்கு பண்ண நபர்கள் அந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்க. ஸோ பிரதீப்போட பேரை இவங்க யூஸ் பண்ணாங்க, அந்த கூட்டம் இவங்களை அட்டாக் பண்ணிச்சு. ஸோ பிரதீப்போட எல்லா சப்போர்ட்டர்ஸும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ரெண்டு வீக் இவங்க வந்து பிரதீப் இருக்கைக்குள்ளேயும் சரி, பிரதீப் வெளியில போனதுக்கு அப்புறம் சரி, பதினாலு நாட்கள் இவங்க அந்த வீட்டுக்குள்ள யூஸ் பண்ண பேர் பிரதீப் ஆண்டனி. இவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வச்சுக்கலாம், பெய்ட் பிஆர்ஸ் வச்சுக்கலாம். அவங்க வெளியில யூஸ் பண்ண பேர் பிரதீப் ஆண்டனி. அவங்க இவங்களுக்கு ஓட் கேட்டது பிரதீப்போட போட்டோவை வச்சு. ஏன் நான் வந்து பிரதீப்புக்கு தான் சப்போர்ட் முதல் நாளே, சரியா? ஏன் ஆயிஷா அவர்கள் அவங்களுடைய சிஸ்டர் இப்ப சீரியல் நடிக்காங்களா Sathya heroine season Bigg Boss season சிக்ஸுக்கு போனாங்க. அவங்களே முதலாவது நாள் சப்போர்ட் பண்ணது பிரதீப் ஆண்டனி. அவங்களுடைய சிஸ்டர் வந்து பிக் பாஸ் செவன் தமிழ் பார்த்து கொண்டிருக்கக்குள்ள பிரதீப் வந்து அந்த ஒரு சம்பவம் பண்ணுவார், கேப்டன்சி பட்சை வாங்குவார். அப்ப உடனே அக்கா இங்க பார்க்கா, இந்த ஆளை பாரியா, எழுதி வச்சுக்கோயா, இந்த ஆள் பண்ண போற சம்பவத்தைன்னு சொல்லி எல்லா மக்களையும் கவர்ந்தது பிரதீப். முதல் நாளே பல மக்களை எப்படி இந்த சீசன் முத்துக்குமரன் கவர்ந்தாரோ அப்படி கவர்ந்தவர் பிரதீப். அப்ப பல மக்களோட ஆதரவு பிரதீப்பா இருந்தது. சோ ஒட்டுமொத்தமா பிரதீப் அப்படின்றவர் மக்களை சம்பாதிச்சது யாருன்னே அவரை பல பேருக்கு தெரியாது. அவருடைய திறமை, அவருடைய ஆட்டம் தான் அவருக்கு ரசிகர்கள் எடுத்து கொடுத்தது. ஆனா நீங்க யூஸ் பண்ணது பிரதீப் அண்ணனியோட பேர், பிரதீப்புக்கு நடந்த துரோகத்தை வச்சு நீங்க வந்து அதை பேசி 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 பேசியே நீங்க வின் பண்ணீங்க. பிரதீப் என்ற பேர் இல்லைன்னா நீங்க வந்து டைட்டில் வின்னர் இல்லை. அதே நேரத்தில் நீங்க முதலாவது நாள் வந்திருந்தீங்கன்னா மாயா பூர்ணிமாக்கு கிடைச்ச செருப்படிகளை விட அதிகமான செருப்படிகள் கிடைச்சிருக்கும். சரிங்களா Archana? இதற்கு உங்களால பதில் சொல்ல முடியுமானா முடியாது. ஃபேக் ஐடி போடுற ரீட்வீ ட்வீட்டை தான் ரீட்வீட் பண்ணுவீங்க. இன்னும் எவ்வளவு காலத்துக்கு Archana? ஆ Bigg Boss Tamil win பண்ண நபர்கள்ல உங்களுடைய வெற்றி வந்து கண்டிப்பா அக்செப்ட் பண்ண முடியாத ஒண்ணு. ஏன்னா பல பல மக்களோட கணிப்புல முப்பத்தஞ்சாவது நாளே அந்த சீசனை முடிச்சுட்டாங்க. பிரதீப் தான் வின்னர்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ நீங்க வச்சிருக்கிறது வெறும் ஒரு பொம்மை டைட்டிலும், அந்த காசு இப்போ முடிஞ்சிருக்குமே நினைக்கிறேன், ஐம்பது லட்சம். அது அந்த அதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஏதோ பண்ணிக்கொள்ளுங்க. இது மக்கள் Archana க்கு கேட்கின்ற கேள்விகளும் குறும்படங்களும்.
அகைன் Muthukumaran அவர்கள் மக்கள் மத்தியில போன சீசன் பிரதீப் எப்படி மக்கள் நாயகனாக ஜொலிச்சாரோ இந்த சீசன் Muthukumaran அவர்கள் மக்கள் நாயகனாகவும் மக் இப்போ இப்பவே இவர் தான் வின்னர் அப்படின்னும் ஜொலித்து கொண்டிருக்காரு. சரிங்களா? பொதுவா பிக் பாஸுக்குள்ள போறவங்க இந்த சீசன்ல இருக்க போலிகளை தான் முகத்துல கிழிப்பாங்க. ஆனா Muthukumaran போன சீசன் ஒரு வருடமா தப்பித்த போலியோட முகத்திலே கிழித்திருக்காரு. சிறப்பான சம்பவம். நன்றி.